ஒரு ஊர்ல ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல உள்ள பஸ் ஸ்டாப் பக்கத்துல ஒரு சின்ன ஹோட்டல் அமைஞ்சிருந்தது. அந்த ஹோட்டலோட மேற்கூரை ஒரு தகடால தான் போடப்பட்டிருந்தது. அதனாலேயே வெயில் காலங்கள்ல ரொம்ப அனலாகவும் மழை காலங்கள்ல கூரையில இருந்து தண்ணி ஒழுகிறதாகவும் இருந்துச்சு. இந்த ஹோட்டலோட உரிமையாளரோட பெயர் தான் ரவி. அவருக்கு சுமாரா ஒரு நாற்பத்தைந்து வயது இருக்கும். ரொம்ப பெருசா படிக்கலனாலும் தன்னோட வேலையை பார்க்கறதுல ரொம்ப நிதானமாகவும் கடினமான உழைப்பை போடக்கூடியவராகவும் இருந்தாரு. இவர் இதே கிராமத்துல பிறந்து வளர்ந்ததால அந்த ஊர்ல இருக்கிற எல்லார் கூடவும் நல்ல பழக்கத்துல இருந்தாரு. ரவி இந்த ஹோட்டல் மூலமா பணக்காரனாகணும்னுலாம் நினைக்கல. வேற வழியே இல்லாம தான் இந்த தொழிலுக்கு வந்தாரு. காரணம் என்னன்னா, ரவி சின்ன வயசா இருக்கும்போது அவரோட அப்பா ஒரு விவசாயியா இருந்தாரு. அவங்க குடும்பம் ரொம்பவே எளிமையான குடும்பம். சாப்பாட்டுக்கு பற்றாக்குறை இல்லைன்னாலும் காசுன்னு ஒண்ணு அவங்களால சேர்த்து வைக்கவே முடியல. இப்படியே நாட்கள் உருண்டோட ரவிக்கு இருபது வயசு ஆகும்போது அவனோட அப்பாவுக்கு கடுமையான முறையில உடல்நிலை சரியில்லாம போயிடுது. இதனாலேயே மருத்துவ செலவு எக்கச்சக்கமா ஆக தொடங்குது. இதனால அவங்களுக்குன்னு இருந்த ஒரே ஒரு பூர்வீக நிலத்தையும் விற்க வேண்டிய சூழல்ல தள்ளப்படுறாங்க. கடைசியில இவ்ளோ கஷ்டப்பட்டாலும் எந்த பலனும் இல்லைன்ற வகையில ஒரு நாள் அவரோட அப்பா இறந்து போயிடுறாரு. அதன் பிறகு ரவி தானே குடும்பத்தை பார்த்தாகணும். அதனால பக்கத்து ஊர்ல உள்ள ஹோட்டல்ல எப்படியோ ஒரு வேலையை தேடி அங்க கிளீனர் வேலை பார்க்க ஆரம்பிக்கிறான். தட்டு கழுவுறது, தரை துடைக்கிறது, டேபிள் துடைக்கிறதுன்னு எல்லா வேலையும் பார்க்கறான். அந்த ஹோட்டலோட உரிமையாளர் பல நேரங்கள்ல ரவியை எல்லார் முன்னாடியும் கடுமையா திட்டினாலும் இவன் அமைதியா இருந்து தன்னோட வேலைகளை பார்த்தான். இப்படியே பல வருடங்கள் உருண்டோட ஒரு நாள் ரவி தன்னோட சொந்த கிராமத்துக்கு திரும்ப வராரு. அந்த நிலைமையில அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப உடம்பு முடியாம போயிடுது. அதனால இனி அவங்கள தனியா விட்டுட்டு பக்கத்து ஊருக்கு வேலைக்கு போறதெல்லாம் சரி வராது. நமக்கு இத்தனை வருஷம் ஹோட்டல்ல வேலை பார்த்த அனுபவம் இருக்கு, அதை வச்சு சொந்தமா ஒரு சின்ன ஹோட்டல் திறக்கலாம்னு முடிவு பண்றாரு. தன்னோட சொந்தக்காரங்க உதவியாலும் பேங்க்ல லோன் போட்டும் எப்படியோ கொஞ்சம் பணத்தை புரட்டி பஸ் ஸ்டாப் பக்கத்துல உள்ள ஒரு சின்ன பழைய இடத்த வாடகைக்கு எடுத்து ஒரு சாப்பாடு கடையை போடுறாரு. ஹோட்டல் ஆரம்பிச்ச புதுசுல ரொம்ப கம்மியான வாடிக்கையாளர்கள் தான் வந்தாங்க. காலை உணவும் மதிய உணவும் அங்க கொடுக்கப்பட்டது. ரவி தான் அங்க நின்று எல்லா சமையல் வேலையும் ஒத்த ஆளா பார்த்துட்டு இருந்தாரு. அவரோட அம்மா காய்கறிகள் வெட்டுறது, உணவு பரிமாறுறதுன்னு சின்ன சின்ன உதவிகளை பண்ணிட்டு வந்தாங்க. ஹோட்டல் மெனு ரொம்ப எளிமையா தான் இருந்தது. காலை நேரங்கள்ல இட்லி, தோசை, பொங்கல், சாம்பார், சட்னி. மதிய நேரங்கள்ல சாதாரண காய்கறி சாப்பாடு தான். என்னதான் கடைக்கு போதுமான வருமானம் வரலன்னாலும் ரவி தினமும் அதிகாலை எழுந்து கடைக்கு போய் அதை சுத்தப்படுத்தி சாமி கும்பிட்டு தான் சமையல் வேலையை ஆரம்பிப்பாரு. காலை ஆறரை மணிக்கெல்லாம் கடையோட சாம்பார் வாசம் பஸ் ஸ்டாப்ல நிக்கிற ஆட்களோட மூக்க தொலைக்கும். தினமும் பஸ் டிரைவர்ஸும் கண்டக்டர்களும் அங்க வந்து இட்லி சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு போறத வழக்கமா வச்சிருந்தாங்க.
அப்படியே நாட்கள் போக போக அந்த ஊர் விவசாயிகளும் பள்ளி ஆசிரியர்களும் அங்க வந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சாப்பாடு ரொம்ப எளிமையா இருந்தாலும் அது ரொம்ப சுவையாகவும் சுத்தமாகவும் வயிறுக்கு நிறைவாகவும் இருந்துச்சு. ரவியோட இன்னொரு நல்ல குணமா என்ன இருந்ததுன்னா, அவர் உணவுகளை வீணாக்கவே மாட்டாரு. கடை மூடுற நேரத்துல மீதம் இருக்கும் உணவுகளை வீணாக்காம அதை பொட்டலம் கட்டி வயதானவர்களுக்கும் கூலி ஆட்களுக்கும் இலவசமாவே கொடுத்துருவாரு. இப்படியே நாட்கள் உருண்டோட இரண்டு வருடங்களுக்கு அப்புறம் ரவியோட ஹோட்டலுக்கு எதிர்க்க இன்னொரு புது ஹோட்டல் திறக்கப்படுது. அந்த ஹோட்டல் பெரிய கடையாகவும் இருந்தது. நிறைய உணவு வகைகளும் தயாரிக்கப்பட்டது. அதனால அந்த ஊர் இளைஞர்கள்லாம் அங்க போய் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இதனால ரவியோட வியாபாரம் கடுமையா பாதிக்க ஆரம்பிச்சுது. இதனால அந்த ஊர் பெரியவங்க, தம்பி ரவி, பேசாம நீயும் வேற வேற உணவு வகைகளை பண்ணுப்பா, அதுக்கான விலைகளையும் ஏத்தி வை, அதுதான்ப்பா உனக்கு நல்லதுன்னு பல அறிவுரைகளை கொடுத்தாங்க. அதுக்கு ரவியோ, ஐயா அதெல்லாம் எப்படி சமைக்கிறதுன்னு எனக்கு தெரியாதுங்க ஐயா, நான் எனக்கு தெரிஞ்சதை சமைச்சு விற்கிறேன்னு சொல்றாரு. நாள் போக போக கேஸ் செலவு, அரிசி செலவுக்கு கூட காசு இல்லாம போயிடுது. ஆனாலும் எப்படியோ கடையை மட்டும் நடத்திக்கிட்டே இருந்தாரு. இதை தாண்டி அந்த நிலைமையிலையும் யாராவது பசிக்குது ஆனா கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு சொன்னா ரவி கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்களுக்கு இலவசமா உணவு கொடுத்தாரு. இதை பார்த்த ரவியோட வாடிக்கையாளர்கள் சிலர், தம்பி இதை பயன்படுத்தி நிறைய பேர் உன்னை ஏமாத்திடுவாங்கப்பா, ஜாக்கிரதையா இருன்னு சொல்றாங்க. அதுக்கு ரவி, ஒரு உணவுக்காக இப்படி பொய் சொல்றாங்கன்னா அப்ப அவங்க எவ்வளோ வறுமையில இருப்பாங்க, அந்த உணவு அவங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு விட்டுருவாரு. இதனாலேயே ஊருக்குள்ள அவரோட மதிப்பும் மரியாதையும் கூடிக்கிட்டே போச்சு. இப்படியே மாதங்கள் உருண்டோட ஒரு நாள் கடுமையான புயல் மழையில பக்கத்தூர் கிராமங்கள்லாம் வெள்ளத்துல மூழ்கிடுச்சு. அதனால வீடு மற்றும் வேலைகளை இழந்த அந்த ஊர் மக்கள்லாம் ரவி வசிக்கிற கிராமத்து பக்கமா வந்தாங்க. அங்க உள்ள அவங்களோட உறவினர்கள் வீட்டுல தங்கினாங்க. மழை வெள்ளத்தால கேஸ், மளிகை, காய்கறின்னு எல்லாத்தோட விலையும் உச்சத்தை தொட்டுச்சு. ஆனாலும் ரவி உணவு சமைக்கிறத நிறுத்தவே இல்லை. வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம உணவு கொடுத்துட்டே இருந்தாரு. இதை கவனிச்ச ஊர்க்காரங்க இந்த நிலைமையில ரவிக்கு கண்டிப்பா உதவியே ஆகணும்னு முடிவு பண்றாங்க. ஒருத்தர் காய்கறிகள், இன்னொருத்தர் அரிசின்னு அவங்களால முடிஞ்சதை ரவியோட ஹோட்டலுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. இன்னும் ஒரு சில பேர் இலவசமாவே ரவியோட கூரையை சீர் பண்ணி கொடுத்தாங்க. இப்படியே நாட்கள் போக ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷனுக்காக அந்த கிராமத்துக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் வராரு. ரவி ஹோட்டல்ல மதிய உணவு சாப்பிடுறாரு. உணவு சாப்பிட்ட அவரு சாப்பாடு எளிமையா இருந்தாலும் சுவை அருமையா இருக்குன்னு வாழ்த்துறாரு. அதுக்கப்புறம் ரவியோட ஹோட்டல் லைசன்ஸ் மற்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் செக் பண்ண அவரு ரவியோட கடைக்கு இன்னும் ஒரு சில நல்ல மாற்றங்கள்லாம் பண்ணணும்னு சொல்றாரு. கூடவே அதுக்கான லோன் அப்ளை பண்ற வேலைகளையும் அவரே கூட நின்று உதவி செய்யறாரு.
அந்த பணத்தை வச்சு ரவி தன்னோட ஹோட்டல் சுவர் கூரை பழுது பார்த்து வண்ணம் பூசுறாரு, நாற்காலி மேஜைகளையும் பழுது பார்க்கறாரு. இந்த மாதிரி நிலைமையில தான் ஒரு நாள் ரவியோட அம்மாவும் இறந்து போயிடுறாங்க. இதனால ரொம்ப மனமுடைஞ்சு போன ரவி ஹோட்டலுக்கு மூன்று நாட்கள் விடுப்பு விட்டுடுறாரு. அடுத்த நாள் ரவி ஹோட்டல் திறந்தப்போ அந்த ஊர்ல இருக்கிற நிறைய மக்கள் அங்க வந்து சாப்பிட்டாங்க. கொஞ்ச நாட்கள்ல ரவிக்கு எதிர்க்க திறக்கப்பட்ட அந்த பெரிய ஹோட்டல் ஏதோ ஒரு சில காரணங்களால நிரந்தரமா மூடப்பட்டது. வருடங்கள் எவ்வளோ உருண்டோடினாலும் ரவியோட ஹோட்டல் மெனு கொஞ்சமும் மாறாம அதே எளிமையும் சுவையும் கொண்டதாகவே இருந்தது. அங்க சாப்பிட்டு வளர்ந்த பசங்கள்லாம் இப்போ படிச்சு நல்ல வேலை கிடைச்சு வெளியூரே போயிடுறாங்க. ரவிக்கும் முடியெல்லாம் நரைச்சி வயசாயிடுச்சு. இப்போ இன்னொரு சின்ன பையனுக்கு அவனோட பள்ளி நேரத்தை தாண்டி மீதம் இருக்கும் நேரத்துல இவரோட தொழிலை சொல்லித்தராரு. ஒரு நாள் ஒரு மனிதர் ரவி கிட்ட, நீ ஏன்பா இத்தனை வருஷங்களாகியும் உன்னோட ஹோட்டலை பெருசு படுத்தலைன்னு கேக்குறாரு. அதுக்கு ரவி சிரிச்சுக்கிட்டே, இதுவே எனக்கு போதுங்கன்னு சொல்றாரு. ஒரு நாள் மாலை நேரம் ரவி தன்னோட ஹோட்டலை மூடிட்டு அதுக்கு வெளியே உட்கார்றாரு. தன்னோட ஹோட்டலை நிமிர்ந்து பார்த்து மனநிறைவு அடையிறாரு. ரவி பெருசா காசு சம்பாதிக்கலனாலும் நேர்மையோட வாழ்ந்தாரு. பசின்னு வந்தவங்களுக்கு உணவிட்டாரு. அவருக்கு உண்மையா இருந்தாரு. ரவியை பொறுத்த வரைக்கும் இதுவே அவருக்கு போதுமானதா இருந்தது. இந்த கதையை கேட்குற நிறைய பேர் இப்படி நினைக்கலாம், இந்த காலத்துல இப்படியெல்லாம் வாழ்ந்தா குடும்ப தேவைகளை எப்படி பூர்த்தி பண்றது, இதெல்லாம் செட்டே ஆகாதுன்னு. கரெக்டு தான், எல்லாருக்கும் இந்த மாதிரியான வாழ்க்கை முறை பொருந்தாது. ஆனா இந்த கதையோட சாராம்சத்தை எடுத்து உங்க வாழ்க்கை முறையில புகுத்தி பார்க்கலாம். அதாவது காசு பணம்னு மட்டுமே வாழ்க்கை முழுக்க ஓடாம அப்பப்போ நம்ம வாழறதுக்காக தானே சம்பாதிக்கிறோம்ன்றதை ஞாபகப்படுத்தி கொஞ்சம் உங்களுக்காகவும் வாழ்க்கைய மனநிறைவா வாழ்ந்து பாருங்க. ஏன்னா காலம், நேரம், இளமை இது மூணும் போச்சுன்னா திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக், ஷேர் அண்ட் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இதே மாதிரியான அழகான கதையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். Until then, stay tuned, take care, bye bye.